தமிழ்நாடு உயர்கல்வி சார்பில் திருவொற்றியூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலை திருவிழா. திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கல்லூரி முதல்வர் விஜயலட்சுமி மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளுக்கான கலை திருவிழாவில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் கலந்து கொண்டு முப்பத்திரண்டு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி சான்றிதழ் மற்றும் வெற்றி கோப்பை பரிசுகளை வழங்கி உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்கான அறிவுரைகளை வழங்கி மாணவ மாணவிகளை பாராட்டினார். அரசு கல்லூரி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்ட மாணவ மாணவிகளுக்கான திறமைகளை வெளிப்படுத்தும் முப்பத்திரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டி பரிசு கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.